வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டுக்கான சிம்மம் ராசி பலன். இந்த ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய உயர்வுகளும் மாற்றங்களும் நிறைந்த வருடமாக இருக்கும். ஆண்டின் ஆரம்பத்தில் தொழில் மற்றும் பணியில் நல்ல முன்னேற்றம், உங்கள் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். நடு ஆண்டில் சிறிய சவால்கள் தோன்றலாம், ஆனால் உற்சாகத்துடன் எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, குறிப்பாக ஜூன் முதல் அக்டோபர் வரை. குடும்பத்தில் நல்லிணக்கம், ஆனால் சில பேச்சு வேறுபாடுகளை சமாளிக்க பொறுமை தேவை. மாணவர்களுக்கு இது சாதகமான காலம். கடின உழைப்பின் பலன் உறுதி. காதல் வாழ்க்கையில் இனிமை கூடும். திருமணத்துக்கான நல்ல நேரம் ஜூன் மாதத்திற்கு முன். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உயர்வு, முன்னேற்றம், ஆனந்தம் கொண்ட வருடம். மெதுவாக கடவுளின் அருளால் எல்லாம் சிறப்பாக அமையட்டும். இந்த வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் புதிய வாய்ப்புகளும் கொண்டது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் மாதம் வரை தொழில் முன்னேற்றம், பணியில் வெற்றி, சமூக மதிப்பு ஆகியவை அதிகரிக்கும். பண வாய்ப்புகள் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளிலும் அதிக கவனம் தேவை. நடு ஆண்டில் சில சவால்கள் தோன்றலாம், ஆனால் நீங்கள் அவற்றை மன துணிவுடன் எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். ஆரோக்கியத்தில் சிறிது பாதிப்பு இருக்கலாம், குறிப்பாக ஜூன் முதல் அக்டோபர் வரை. ஓய்வு எடுத்து மனம் அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு இது நல்ல காலம். உழைப்பால் மதிப்பும் வெற்றியும் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் இனிமை கூடும். குடும்பத்தில் அன்பும் நேர்மையும் அதிகரிக்கும். சொத்து, வீடு, வாகனம் போன்ற விஷயங்களில் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. ஆண்டின் முடிவில் மீண்டும் வாழ்க்கை நிலையாக மாறி மன அமைதி கிடைக்கும். இரு ஆயிரத்து இருபத்து ஆறு ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உயர்வு, மாற்றம், வெற்றி, மகிழ்ச்சி அனைத்தும் இணைந்த வருடம். கடவுளின் அருளால் உங்கள் எல்லா நேரங்களும் பொன்னான வெற்றியாக மாறட்டும். ஆரோக்கியம். ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் இரண்டாம் வரையாளர் காலத்தில் குரு பகவான் ஜோதிஷப்படி சாதக வகையில் இருக்கும். அதாவது நல்ல ஆரோக்கியம் கிடைக்க வாய்ப்பு. ஆனால் அதன் பின் ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உள்ள பகுதியில் சவால்கள் உணரப்படலாம். இடுப்பு, மேல்கால், மூளை, வாயு தொடர்பான சின்னமான பிரச்சனைகள் உண்டாகும் வாய்ப்பு. ஆண்டின் இறுதி வரை அக்டோபர் முப்பத்தி ஒன்று பிறகு குருவின் நிலை மேம்படும். அதன் பிறகு நீங்கள் சிறிய தொந்தரவுகளை தவிர முடியலாம். கல்வி வருடத்தின் முதல் பகுதியில் ஜூன் இரண்டாம் தேதி வரை குரு நீங்கள் வாசிக்கும் இடத்தில் இருப்பதால் கல்வியில் சிறந்த வாய்ப்புகள் தோன்றும். ஆயிரம் படிப்பு, சட்டமுறை, நிதி படிப்பு போன்ற வழிகளில் முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு. ஆனால் ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரையான காலத்தில் கல்வியில் முழு சக்தியுடன் இருக்க முடியாமல் சீராக முடியாத நிலை ஏற்படலாம். அதற்கு பிறகு மீண்டும் நிலை மாறி நல்ல வாய்ப்புகள் உருவாகலாம்.
தொழில் ஜட் வணிகம் வணிகம் மற்றும் தொழில் விழவு நிலையில் ஆண்டின் ஆரம்பத்தில் ஜூன் இரண்டுக்கு முன்பு நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஆனால் பிறகு சில தடைகள், நெருக்கடிகள் இருக்கலாம். வேலை சூழலில் ஒத்துழைப்பு, பணியாளர் மேலாளர் உறவுகள் முக்கியமாக இருக்கும். சந்தேகமும் கூடும். அதனால் சூழல் கவனமாக இருக்க வேண்டியது. பணம் ஆண்டின் தொடக்கத்தில் நிதி நிலை மாறுபட்டாலும் சாதகமாக இருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஜூன் இரண்டுக்கு முன்பு. ஜூன் இரண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை செலவுகள் அதிகரிக்கலாம் அல்லது நிதி நெருக்கடிகள் ஏற்படலாம். இதனால் சேமிப்பு, முதலீடு ஆகியவற்றில் கவனம் தேவை. ஆண்டு முடிவில் மீண்டும் நிதிநிலை ஒப்பிடும்போது சீராக மாறும் வாய்ப்பு உள்ளது. காதல் ஜொடான் மகிழ்ச்சி வாழ்க்கை என் திருமணம் காதலிலும் புதிய உறவுகளிலும் ஆரம்பத்தில் நல்ல வாய்ப்புகள் இருக்கலாம். நீங்கள் உண்மையுடன் ரசிகர்களோடு நெருக்கமான உறவு வைத்தால் நிலையம் பலன் தரும். திருமணத்திற்கு விருப்பம் உள்ளவர்கள் ஆண்டின் ஆரம்ப காலம் ஜூன் இரண்டாம் தேதி சிறந்த நேரம் என்று கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் குடும்ப திருமணம் பிறகு வாழ்க்கையில் ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அல்லது அதற்கு பிறகு சொற்றொடர்களுடன் ஏற்படும் முரண்பாடுகள், புரிதல் குறைபாடு போன்றவை ஏற்பட வாய்ப்பு. குடும்பம் மற்றும் சொத்துக்கள் குடும்ப வாழ்க்கையில் சற்று கவனம் தேவை. சில சமயங்களில் சொந்த உறவுகளில் தொந்தரவுகள் இருக்கலாம். சொத்து, நிலம், வாகனம் உள்ளிட்ட விஷயங்களில் நல்ல வாய்ப்புகள் உள்ளது. கவனமுடன் சென்றால் வாய்ப்புகள் மற்றும் பலன் இரண்டும் கிடைக்கலாம். பரிகாரங்கள் மாதம் ஒரு நாள் பசு காளைக்கு உதவல் செய்யவும் ஞாயிற்றுக்கிழமைகளில் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. குளிக்கும் நீரில் ஒரு ஸ்பூன் பால் சேர்க்கவும் சுத்திகரிப்பு வழியாக. மேலும் ஜோதிட ஆலோசனையுடன் உங்கள் தனி பிரச்சனைகளுக்கு ஏற்ப தீர்வுகள் எடுத்துக்கொள்ளும் போது பலன் அதிகமாகும் என்று கூறப்பட்டுள்ளது.